உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
கல்வி உரிமை சட்டப்படி சேரும் எந்த மாணவரிடமும் பள்ளி நிர்வாகங்கள் கட்டணம் வசூலிக்க தடை விதிக்க வேண்டும் என பாமக தலைவர் Anbumani வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் ஏழை குழந்தைகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து சதவீத இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ள நிலையில் அவர்களிடம் முழுமையான கல்வி கட்டணத்தை கேட்டு பள்ளி நிர்வாகங்கள் நெருக்கடி கொடுப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. பள்ளிகளுக்கான கட்டணத்தை அரசே செலுத்தும் நிலையில் பெற்றோரிடம் தனியாக கட்டணம் வசூலிக்க பள்ளிகள் முயல்வது கண்டிக்கத்தக்கது. இந்திய நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் இயற்றப்பட்ட கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் மழலையர் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிலும் இருபத்தி ஐந்து சதவீத இடங்கள் அப்பகுதியில் வாழும் ஏழை குழந்தைகளுக்கு ஒதுக்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டது. மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை மத்திய அரசு வழங்கும் நிதியை கொண்டு மாநில அரசுகள் செலுத்தும். தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எட்டாயிரம் தனியார் பள்ளிகளில் மொத்தம் ஒரு லட்சம் மாணவர் சேர்க்கை ஒதுக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு பல்வேறு விதிகளின்படி குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெறும் பொழுதுதான் அவர்களிடம் கட்டணம் கோரப்படுகிறது என்ற உண்மை வெளியாகியுள்ளது. பல தனியார் பள்ளிகளில் கல்வி உரிமை சட்டப்படி சேர்க்கப்படும் மாணவர்களும் முழு கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்படுகின்றனர். இது சட்டவிரோதம். நிர்வாகங்களின் மிரட்டலுக்கு பணிந்து கட்டணம் செலுத்தும் பெற்றோர்களுக்கு அதற்கான ரசீது வழங்கப்படுவதில்லை. பள்ளியில் படிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள குழந்தைகளின் பெற்றோரோ கடன் வாங்கி கல்வி கட்டணத்தை கட்டி வருகின்றனர். கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி சேர்க்கப்படும் மாணவ மாணவியரிடம் கல்வி கட்டணம் கட்டாயப்படுத்தி வசூலிக்கப்படுவதை தனியார் பள்ளிகளின் நிர்வாகிகள் அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஒப்புக்கொள்கின்றனர். தங்களின் செயலை நியாயப்படுத்த அவர்கள் சில காரணங்களையும் கூறுகின்றனர். என்ன காரணமாக இருந்தாலும் ஏழை குழந்தைகளின் கல்வி உரிமையை பறிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி அரசு வழங்கும் கட்டணம் குறைக்கப்பட்டால் அதை எதிர்த்து அரசிடம் முறையிடலாம். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தலாம். அதை விடுத்து அரசிடமும் கட்டணம் வாங்கி கொண்டு ஏழை குழந்தைகளையும் கட்டணம் செலுத்தும்படி கூறுவது ஏற்றுக்கொள்ள முடியாத அநீதி. இதை அரசும் வேடிக்கை பார்ப்பதை அனுமதிக்க முடியாது. அதையும் மீறி கட்டணம் வசூலிக்கும் பள்ளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Anbumani வலியுறுத்தியுள்ளார்.